தென்றல் தவழும் தென்காசி திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி கதிகலங்கி போயிருக்கிறது. தூத்துக்குடி தனி தீவாகிவிட்டது. ஒட்டுமொத்தமாக தென் தமிழகமே கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளத்தில் மூழ்கி எல்லாமுமே முடங்கி போயிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் உள்ள கிராமங்கள் கழுத்தளவு தண்ணீரில் தத்தளிக்கின்றன. என்ன செய்வதென்றே தெரியாமல் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி போயிருக்கின்றனர். இது ஒருபுறம் என்றால் குடிக்க ஒருவாய் தண்ணீர் கூட கிடைக்காமலும் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமலும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். இரண்டு நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக தென் மாவட்டங்களில் உள்ள நீர்நிலைகள் நிறைந்து வருவதுடன் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையை முடங்கியிருக்கிறது. பல்வேறு அணைகள் மற்றும் ஏரிகள் அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்த தென் தமிழகமுமே தற்போது வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நிலைமை இப்படி இருக்க தூத்துக்குடி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு மழை பெய்துள்ளது. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டதாக இதுவரை செய்திகள் இல்லை. எது வந்தாலும் அதை சமாளிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க இந்த அரசு தயாராக இருக்கிறது என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூறிக்கொண்டிருக்கிறார். கடந்த முறை இதே போன்று தென் தமிழகமுமே மூழ்கிக் கொண்டிருக்க மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைக்க கோவைக்கு சென்றார் முதல்வர் ஸ்டாலின். இப்போதும் சென்னையில்தான் இருக்கிறார் முதல்வர். உடனடியாக தென் தமிழகத்திற்கு விரைந்திருக்க வேண்டாமா? அட்லீஸ்ட் பேரிடர் மேலாண்மை அமைச்சரையாவது அனுப்பியிருக்க வேண்டாமா? வெறுமனே எது வந்தாலும் நாங்கள் சமாளிப்போம் என்று பேட்டி கொடுத்தால் போதுமா? வெள்ளம் வடிந்து விடுமா? மக்கள் காப்பாற்றப்பட்டு விடுவார்களா? பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R ராமச்சந்திரனுக்கு தென் தமிழகத்தில் வெள்ளம் என்ற செய்தியாவது தெரியுமா? வெள்ளத்தால் வெளியே வர முடியாமல் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கும் மக்களை போய் சந்திக்காமல், மீட்பு பணிகளை முடுக்கிவிடாமல் அப்படி என்னதான் செய்து கொண்டிருக்கிறார் இவர்? இதனால்தான் இவரெல்லாம் ஒரு பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் ஆனாரா? எங்காவது இப்படி ஒரு அமைச்சரை பார்த்ததுண்டா என்று வேதனையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அட, அமைச்சர்தான் இப்படி என்றால் முதல்வர் அதற்கு மேல். எங்குமே எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி மக்களின் உயிருடன் விளையாடுகிறார் ஸ்டாலின். சரி, ஏதோ கடமைக்கு என்று பொறுப்பு அமைச்சர் கே என் நேருவை அனுப்பி வைத்திருந்தாலும் புயல் வெள்ள மீட்பு பணிகளில் அவரும் என்ன செய்துவிட்டார்? ஒன்றுமே இல்லை. தென் தமிழ்நாடே வெள்ளத்தில் தத்தளிக்கும் வேளையில் அப்படி என்னதான் செய்து கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின்? வட தமிழ்நாட்டை கைவிட்டதைப் போல தென் தமிழ்நாட்டையும் கைவிட்டு விட்டதா திராவிட மாடல் அரசாங்கம்? newsj செய்திகளுக்காக இணையாசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.